காலைல எழும்புனோடனே தண்ணி கிளாஸ் ஒன்று எடுத்துருவீங்க.
இல்ல இல்ல, நல்லா சுட சுட கொண்டு வரது மச்சான், சூடா குடிக்கணும்ட்டு.
ஆஹா.
அதை மேசையில வச்சிரு மச்சான். சரி, அதை சூடு கொஞ்சம் ஆறனோட குடிப்போணும் மச்சான். போன் எடுக்கிறது.
ஆஹாஹா. அதுக்குள்ள சில அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்றது.
எடுக்கிறது கடைசியில மச்சான் சுடு தண்ணி பச்சை தண்ணி ஆயிரும் மச்சான், மறந்துட்டு தண்ணி குடிக்கிறது.
அவ்வளோ அரசியல் உங்களுக்கு காலங்காத்தாலே. நாமல் கருணாரத்ன மினிஸ்டர் போயிட்டு அவன் காணியில போயிட்டு மச்சான் குரங்கு என்றான். அந்த வீடியோ பாத்தியா?
பாக்கல பாக்கல.
அப்போ குரங்கு என்றான், 13 குரங்கு எண்ணி இருக்காது, சரியா?
ம் ம்
அப்போ அதெல்லாம் ஏஜ் ஆஃபீஸால ஃபோம் எல்லாம் கொடுத்துருக்கு மச்சான். இப்போ காலையிலே வந்து நம்ம வீட்டில் குரங்குகள் இல்லை.
ம்
காலையில் 8 மணிக்கு நானும் எழும்பி பார்த்தேன், சரியா? இப்போ அம்மா ஃபோமை வச்சு நிற்கிதாங்க.
ம் ம்
இப்போ நான் சொன்னேன், இப்போ குரங்கு இல்லாட்டி செய்ய வழி இல்லை, இது வளமையாக ஒரு கணக்கு வரும் தானே, அதை போட்டு கொடுப்போம்.
ம் ம் ம்
சும்மா சரி நாளைக்கு நாளான்னைக்கு குரங்கு வளர்த்து ஏதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுத்தா நம்ம கிடைக்காம போயிடுமே, நம்ம ஜீரோ பண்ணி கொடுத்து.
ம். இல்ல இல்ல, சொல்ல மச்சான், இப்படித்தான். இது மட்டும் இல்ல, சண்டே குரங்கு மச்சான் அந்த கோர மேலே டிஷர்டா கழட்டுறது, என்டரா உடச்சு போடுறதெல்லாம் இருக்குது மச்சான் கேஸ்.
ஆமாம்,
அதுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் போடலாம் தானே.
அப்படியே லைனில்.